என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் எல்லாம் வல்ல அருளையும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். பொதுவாக நாம் எல்லாருமே இப்போ வந்து அற்புதமாக இந்த ஒரு வாரமாக சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிறப்பாக பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த சிவராத்திரி வழிபாடு என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தரக்கூடிய விஷயமா முன்னோர்கள் காலத்திலிருந்து இதுவரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள்னு ஒன்று நம்ம கூடயே இருக்கும். அப்போது நமக்கு தோணும், இதை செஞ்சால் தீந்துருமா, அதை செஞ்சால் தீந்துருமா, நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குமா, பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவருவதற்கு இது ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயமா தோணிகிட்டு இருக்கும். காலத்தின் கட்டாயத்தால் பல பிரச்சனை வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும்னா அதுக்கு ஏதாவது ஒன்று நமக்கு துணையாக இருக்கணும், ஏதாவது ஒன்று நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். நாம் பன்னிரெண்டு ராசியில் நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு ராசியில் நட்சத்திரத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். நிச்சயமாக அதில் மாற்றம் இல்லை. இன்றைக்கி நிறைய சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம், காலத்தின் கட்டாயம் என்பதை நாம் உருவாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறை வழிபாடு என்பதா தெய்வ வழிபாடு என்பதா, நம்ம நிறைய சினிமா பாடல்கள்லாம் வரோம் வரும் இதில் குத்தமா குத்தமா என்ன பிரச்சனைனே தெரியலையே அப்படின்னு. ஒரு மனிதனுடைய மூலாதாரம் என்பது நாம் பிறப்பெடுத்திருக்கக்கூடிய லக்கணம். நமக்கு அன்றாடம் நமக்கு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பது நம் ஜாதகத்திலே நமக்கு ராசியினுடைய நட்சத்திரத்தினுடைய வழியில தான். What city are you from? ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம் ஐயா. ராமநாதபுரம்.
பாலன்குமார் வணக்கம் ஐயா. ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறேன் ஐயா. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமக்கு கஷ்டம் வருகிற போதெல்லாம், பிரச்சனை வருகிற போதெல்லாம், எந்த விஷயத்தை கையில் எடுத்தால் அந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு உணர்வும் நம்ம கூட இருக்கும். அந்த பய உணர்வை துடைத்தெடுப்பதற்கு நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக பேச்சு வருது. நாங்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ விஷயங்களை பேசிய போது கூட இப்போதெல்லாம் யூடியூப்பில் நாங்கள் வர முடியலன்னா கூட நிறைய விஷயங்கள் வருது தவறுதலாக மக்களை திசை திருப்புவதற்காக. ஒரு மனிதன் தன்னுடைய கடமையை சரியாக கொண்டு போகணும், வாழ்க்கையில் முன்னேறணும். உங்கள் ஜாதகத்தை எடுங்க சார். லக்கணம் எந்த சாரத்தை வாங்கி இருக்கிறது, நட்சத்திரம் என்ன, லக்கணம் என்ன, ராசி என்ன, இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சரியாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சிடும். நாம் போராடுவதற்காக பிறந்திருக்கிறோமா? நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கும். ஒன்பதாம் இடம்னா அப்பான்னு சொல்லுவோம், சூரியன் சொல்லுவோம். ஒன்பதாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சூரியனும் பலமாக இருக்கிறார். ஆனால் அப்பா ஒரு குடிகாரனாக இருக்கிறார். குடிகாரன் வந்து குடிச்சு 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 சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு இறந்து போயிட்டார். பிள்ளைகள் வறுமையில் இருக்கு. எஸ் சார், ஒன்பதாம் இடத்து அதிபதியும் உச்சமா இருக்கு, சூரியனும் பலமா இருக்கே, அப்புறம் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கே ஒரு விஷயம் சூட்சுகமாக ஜாதகத்திலே மறைக்கப்பட்டிருக்கும். இந்த ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கிறது, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது, சூரியன் பலமாக இருக்கிறார். அப்பா அப்பா நல்லா தானே இருக்கணும், நம்ம ஜாதகப்படி பலமாக தானே இருக்கணும். ஏன் அவர் குடிகாரனா போனாரு, சொத்தெல்லாம் தொலைச்சிட்டாரு, வீணா போயிட்டாரு, இறந்தே போயிட்டார் ஒரு ஜாதகத்தை பார்க்குற போது. இதையெல்லாம் நமக்கு கொடுக்கிறதானா கொடுக்கிறது. மிதுன லக்கணம் சொல்லுங்கய்யா. கண்டிப்பாக கண்டிப்பாக. நம் லக்கண புள்ளி என்ன வாங்கி இருக்கிறது, லக்கணம் நமக்கு எதை சார்ந்து இருக்கிறது என்பது எல்லோருக்கும் எல்லார் ஜாதகத்திலையும் முக்கியம் ஐயா. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதற்கு தகுந்த வழிபாடுகளையும் செயல்பாடுகளையும் நாம் சரியாக செய்தோமேயானால் வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். அவ்வளவுதான்.
ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஆயிரத்தெட்டு பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். அது நம்ம ஜாதகமே சொல்லுது இல்லையா? நிச்சயமாக ஒரு ஜாதகத்தில் லக்கண புள்ளி உங்களுக்கு ராகுவோட சாரத்தை வாங்கி இருக்கிறது என்று சொன்னால் அமானுஷ்ய சக்திகளை உணரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜாதகம் பார்ப்போம் ஐயா. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம். என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. என்னுடைய சேனலை அமைக்க உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த நம்பர் கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் அதில் இருக்கும்ல, நீங்கள் தாராளமாக அனுப்பலாம், ஜாதகம் பார்க்கலாம். நம்மளுடைய இந்த இதில் பார்த்தோம்னா நம்ம லக்கண புள்ளி என்பது ராகுவுடைய சாரத்தில் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை பிரமாண்டமாக நம்மை ஒளியுள்ளதாக காட்டும். கவனமாக இல்லை அப்படின்னா நம்மளோட சுற்றி சுற்றி விட்டு எவ்வளவு கொடுக்குதோ அவ்வளவுக்கு பிடுங்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துரும். லக்கணத்தினுடைய புள்ளி கேதுவோட சாரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையும் ஒரு ஆட்டை ஆட்டி அலசிரும். கேது ஞானத்தினுடைய ஒளி விளக்கு. ஏன்னா இவங்க லக்கண புள்ளி கேதுவோட சாரத்தில் இருந்தால் அவங்களெல்லாம் ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கணும். ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டார்கள்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆன்மீக பயணம் என்பது அவர்களோடு துணையாக இருந்தால் பிரச்சனைகள் வராது. ஆன்மீகத்தில் யாரெல்லாம் சரியாக இருக்கிறீர்களோ உங்களுக்கு பிரச்சனை வராது. இந்த கேதுவோட சாரத்தில் இருக்கக்கூடியவங்க. இந்த கேது என்பது என்ன சார்? நம்ம சொல்றோம், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா ஒன்று ஐந்து ஒன்பது. நீங்க ஒரு தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வர பகவான் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்த்துங்க. உங்க லக்கணத்துக்கு ஒற்றப்படையில இருக்காரா? சரி, ராசியில் எப்படிலாம் இருந்து போறாரு. அம்சத்துல ஒன்று மூணு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி இருந்தால் ஜெயிச்சிருவீங்க. சனிதான் கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படின்னா தோத்து போயிடுவோம் இல்லையா? இப்ப நம்ம ஜாதகத்துல இந்த லக்கண புள்ளி வாங்கக்கூடிய சாரநாதர்களை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, நாம் நட்சத்திர அடிப்படையில பாதிப்புகளை சந்திக்கிறோம். நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த புதனுடைய நட்சத்திரம் பெற்றால் அவர் புத்திக்காரன், வித்தைக்காரன், அவர்கள் புத்திசாலித்தனமாக தானே இருப்பாங்க. நிச்சயமாக அதில் மாற்றம் இல்லை. புதனுடைய நட்சத்திரத்துல ஒன்று ஒன்றுக்கு ஒரு பலனை தருகிறது, அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்க, எப்போ பார்த்தாலும் மனசுல சஞ்சலம், கவலை, ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடையே வாழ வேண்டியதாக இருக்கு. வாழ்க்கை ஏறி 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 இறங்குது.
எப்போ வாழ்க்கை உயருதுன்னே தெரியாது. நீங்கள் ஒரு விஷயத்தில் புரிஞ்சுக்கலாம், புதனுடைய லக்கணம் என்பது மிதுனமும் கன்னியும். இந்த மிதுன லக்கணத்தில் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களாம் புத்திசாலிங்க, நான் அதை மறுக்க மாட்டேன். அவர்களுக்கு ஜோதிடம் வரும், ஆன்மீகம் வரும், புத்திசாலித்தனமாக கணக்கு போடக்கூடிய வாய்ப்பு வரும், ரொம்ப தெளிவான விஷயங்களை பேசக்கூடிய தன்மை இருக்கும், மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். படிப்பு கம்மியாக இருந்தாலும் தன்னுடைய அறிவால், தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவார்கள். அவர்களுக்கு அந்த தன்மை உண்டு. மிதுனத்திற்கும் கன்னிக்கும் வாழ்க்கை என்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தன்னை விட புத்திசாலித்தனமானவர்களாக பேசப்படுவார்கள், தனக்கு கணவனாக மனைவியாக இருக்கக்கூடிய. ஏன்னா இந்த மிதுனத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு, கன்னிக்கு ஏழாம் இடத்த குருவுக்கும் புதனுக்கும் பகை. ஆக இது இரண்டுக்கும் கிரகத்துல பாத்தீங்கன்னா புதனுக்கும் குருவுக்கும் பகை. இந்த இடத்துல குருவும் புதனும் எப்படி இருக்காங்க? உங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய குரு, பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு மிதுன லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்திற்கும் மறைந்திருந்தால் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அவர் ஏதாவது ஒரு வகையில் மறைந்து சுபத்தன்மையோடு இருக்கணும். பலம் ஆட்சி உச்சம் பெற்று அவர் போட்டு வளர்த்தி எடுத்துருவார் அவருடைய தசாபுத்தி அல்ல. ஆக இவங்க இருக்கக்கூடிய விஷயத்துல, சார் நான் வந்து மகர லக்கணத்தில் பிறந்திருந்தா என்னை விற்று வாங்க வேண்டும் என்கிறார்களே, நிச்சயமாக அதை நான் பல தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நான் பேசியிருக்கிறேன் இந்த யூடியூப் சேனல் வழியாக. மிதுன லக்கணம் ராசியில் பிறக்கிறோம் அப்படின்னா ஒரு குழந்தை அந்த வீட்டில் பிறக்குதுன்னா அது கர்மாவை சுமந்து வந்திருக்கிறது, நிறைய பிரச்சனைகளை அது சந்திக்கிறது, பிறக்கும் போதே அது நிறைய சந்திக்குது. இந்த மகரத்தில் பிறக்கிற போது உன் அப்பாவை இழந்து விடுகிறது, அல்லது அப்பா அம்மாவை காப்பாற்றக்கூடிய பணியை சுமையை இந்த குழந்தை சுமக்கிறது. நல்லா வருதா? அதுக்காக தான் அந்த குழந்தைகளை விற்று வாங்குவது சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல எனக்கு பிரச்சனை இருக்கு, கடன் இருக்கு, பொருளாதார சிக்கல் இருக்கு, வாழ்க்கையில உயர்ந்து நிற்பதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு தடவையும் சறுக்கி போகுது. எல்லாவற்றுக்கும் நம் ஜாதகத்துல கடனாக வருவது கேதுவின் சம்பந்தம் இல்லாமல் இல்லை. ஒரு ஜாதகத்துல நான் சொல்றது அடிக்கடி தான், ஒன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பலமாக இருக்கிற போது நீங்கள் பலவானாகவே வாழ்ந்து விடுகிறீர்கள். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பலம் இழக்கிற போதுதான் அவருடைய பலத்தையும் அனைவரும் இழந்து விடுகிறார்கள்.
இந்த பலத்தை இழந்து விடுவதற்கான காரணமே இந்த ஒன்று ஐந்து ஒன்பது தான் தீர்மானிக்கிறது. சார் லக்கணம் நீங்க என்ன வேணாலும் கெட்டு போட்டும் சார், அதுதான் விதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த லக்கணம் பலமாக இருக்கிற போது அவர்களால் போராடி வெற்றி பெற முடியும், வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், என்ன வந்தாலும் பார்க்க முடியும், போட்டு பார்க்க முடியும். தன் சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்கள் அப்பா அம்மா காலத்தில் என்னை எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டாங்க, அல்லது அனாதையாக போயிட்டேன், அல்லது எங்கள் அப்பா அம்மாட்ட சொத்தே இல்லை, நான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிச்சு பெரிய பணக்காரனாக இருக்கேன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தா நிறைய சொத்து சுகம்லாம் இருந்தது, அவ்வளவையும் தோத்துட்டேன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. பொருளாதாரத்தில் கிடுகிடுன்னு வளர்ந்தேன், ஆனால் துறந்தேன். இதையெல்லாம் எப்படி நாம் எடுத்துக்கொள்வது? நமக்கு அப்படி தோணுதுல்ல, இப்படியெல்லாம் போறதுக்கு காரணம் என்னவாக இருக்கிறது? இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? நம் ஜாதகத்துல இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடம்னா என்ன சார்? பாக்கியஸ்தானம். பேரம் பூட்டங்காலத்துல பண்ண புண்ணியம். ஒரு சொ சொல்லுவாங்க, பானையில் இருந்தால் தானே ஆப்பிள் வரப்போகுது, பானையே எம்டி ஆகிட்டு போயிட்டா என்ன பண்றது? இப்போ ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் வருகிற போதும் ஒவ்வொரு எதிர்கட்சியும் சொல்லும், கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, திரும்ப நாங்கள் வந்து ஆட்சி நடத்தும் போது ரொம்ப போராட்டமாக இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளை பார்த்து குற்றம் சாட்டுவார்கள். இப்போ நாம் குற்றம் சாட்டுவது என்ன? நம்முடைய தாத்தா பாட்டன் சொத்துக்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, புண்ணியத்தை சேர்த்து வைத்திருந்தால் அந்த புண்ணியம் இந்த ஜனனத்தில் நம்மளை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போயிடும். நாம் இப்போது பார்க்கிறோம், பலமான யோகமாக பணக்காரனாக வாழ்ந்தது நம்ம தாத்தா பாட்டேன்னு சொல்லுவாங்க சில பேர். இப்போ நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம் சார். ஏன் ஜமீனாக வாழ்ந்தவர்கள், கோவில் கட்டியவர்கள், கும்பாபிஷேகம் பண்ணவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துல இருந்தவங்கள் எல்லாம் இன்று ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்பதற்கு காரணம் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய நம் தாத்தா காலத்தில் இருந்த விஷயங்கள் தான். அந்த காலத்தில் நமக்கு அவர்கள் செய்து வைத்த போன பாவ புண்ணியங்களை பொறுத்து நமது பலன்கள் குறைகிறது. என் சகோதர நண்பர் ஒரு கேள்வி அருமையாக கேட்டார். அந்த ஆள் சௌரியத்துக்காக என்னத்தையாவது பண்ணியிருப்பாரு, என் தாத்தன் பண்ண பாவத்தையெல்லாம் நான் சுமக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? அந்த ஆள் வாழ்ந்துட்டு ஆட்டம் போட்டு போயிட்டான். இதை என் நண்பர் ஒரு அற்புதமாக ஒரு ஒரு கோபத்தோடு என்னை பேசியிருக்கிறார். என்கிட்ட பேசினார், ஆட்டம் போட்டு போயிட்டான், என்னென்ன ஆட்டம் போடணுமோ ஆடிட்டு போயிட்டேன், நீ ஆடிட்டு போவ, அதை நான் அனுபவிக்கணுமா?
நான் பொறுமையாக அதை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏன்னா அவருடைய ஆதங்கம் அது. அவர் ஆடுகிற ஆட்டத்திற்கெல்லாம் நான் துணை போக வேண்டும் என்ற எண்ணம் என்ன இருக்கிறது? இதற்காக நான் எதற்காக துணை போக வேண்டும்? அற்புதமாக அவர் கேட்டிருந்தார். அப்போ இதுல நாம் என்ன சொல்லலாம் அதை அப்படின்னு எனக்கு அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் அவர் கையில் நான் சொன்ன விஷயம் தான், நம்முடைய தாத்தாவோ நம்முடைய பேரன் பூட்டனோ பாவத்தை பண்ணியிருக்கிறான், நான் கஷ்டப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதங்கப்படுறோம், கோபப்படுறோம், சண்டை போடுறோம், பேசுகிறோம் இல்லையா? அப்போ அதே நேரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? அதாவது நம்ம தாத்தாவோ பாட்டனோ பூட்டனோ பல ஏக்கர்களை வாங்கி வச்சுருக்காங்க, பல கோடிக்கு சொத்து வச்சுருக்காங்க. அப்போ நாம் வந்து அந்த ஆளோட சொத்து எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட முடியுமா? சொல்லுவோமா? அதை வாங்கி கொள்கிறோம் அல்லவா? அப்போ இந்த சொத்துக்களையெல்லாம் நாம் வாங்கி கொள்ள வேண்டிய எண்ணம் எனக்கு இருக்கிற போது, அவர்கள் பாவத்தை செய்தாலும் புண்ணியத்தை செய்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் நமக்கு இருக்கு இல்லையா? இதுதான் விதி. ஒன்பதாம் இடம் பலம் பெற்று இருக்கிற போது, ஒன்பதாம் இடம் சுபத்தன்மையாக இருக்கிற போது, சென்ற இடமெல்லாம் சிறப்பு, மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாம் நமக்கு கிடைக்குது. ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சு அப்படி, அது பேர் தர்மஸ்தானங்க. ஒரு ஒரு ஜாதகத்துல தர்மஸ்தானம் பலமாக இருந்தால், அதான் சொல்வார் தர்மகர்த்தா இந்த கோவிலை நிர்வாகம் செய்கிறார், இந்த குடும்பம் அவ்வளவு தர்மங்கள் செய்தது, பூர்வ புண்ணியத்துல அவ்வளவு தர்ம காரியங்களை செய்தார்கள், உலகம் முழுவதும் இவர்களுக்கான நண்பர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தாத்தா பாட்டன் பூட்டங்காலத்துல செஞ்ச தர்மத்தை நாம் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் நிறைய வரும். இந்த ஒன்பதாம் இடம் பலம் பெற்றிருக்கிற போது, அதோடு பத்தாம் இடம் இணைகிற போது தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியம், அது மட்டுமல்ல புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியம், கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியம் எல்லாம் இவங்களை தேடி வந்துடும். இது ஒரு விஷயம். இது மட்டுமா வாழ்க்கை? இன்னும் நிறைய இருக்கிறது. காலத்தின் கட்டாயத்தால் நாம் எதை செய்ய வேண்டும் என நினைத்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கும்.
இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் லக்கணம் பலமாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய ஜாம்பவனாயிருவீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஜெயிச்சிட முடியும். அப்போனா பணம் வேண்டாமா? பாக்கியஸ்தானம் அஞ்சு, மாலை மரியாதை கௌரவம் அந்தஸ்து அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஒன்பது. லக்கணம் நீங்கள் தான். ஒரு மனிதனுடைய லக்கணத்தை பார்த்து அவருடைய குணம், நிறம், செயல் திட்டத்தை கண்டுபிடிச்சு போடலாம். அப்போ இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பலமாக இருக்கிற போது ஜெயிச்சிருவாங்க. பூர்வ புண்ணியம், நம்முடைய தாத்தா காலத்தில் புண்ணியம் இருக்கிற போது அவர்கள் சொத்தே இல்லாட்டாலும் வறுமையில் இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் வந்துருவாங்க. ஒன்பதாம் இடம் பலம் இருக்கிற போது சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு சிறப்பு. அப்போ அவரா சார் சூப்பர் மனுஷங்க. முகத்தை பார்த்தவுடன், அவரை கண்ட உடனே அப்படியே ஒரு முக மலர்ச்சி ஏற்பட்டுரும். அப்போ அந்த இடத்த அவங்க பிடிச்சிடுறாங்கல்ல, அதற்கான பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது இல்லையா? அதுதாங்க அந்த ஒன்றாம் இடம். அற்புதமான இடத்த நம்ம சொல்ல முடியும். காலச்சக்கரப்படி நீங்கள் பார்க்குற போது நீங்கள் எந்த ராசி லக்கணமாக வேணாலும் பிறந்துட்டு போங்க, இருந்துட்டு போங்க, இப்படி வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் சொல்வேன். நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும், பெரிய ஆளாக நிற்கணும், ஒரு பெரிய இடத்துக்கு வரணும். என்ன வழிபாடு செய்தால் ஜெயிச்சிட முடியும்? நாம் எந்த ராசி லக்கணமாக இருந்தால் தான் என்ன, என்ன வழிபாடு செய்தால் நம்மளால் ஜெயிக்க முடியும்? அதை நம்ம வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக. அப்போ இந்த வழிபாடுகளை செய்கிற போது ஜெயிச்சிட முடியுமானா ஜெயிச்சிட முடியும். வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போக முடியுமா? போயிட முடியும். வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிச்சிட முடியும். இன்னும் நம்ம நிறைய காலகட்டங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடவுள் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கார். எப்போதுமே இறைவனுடைய அருள் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. அந்த ஐந்தாம் இடம் தான் சார் பூர்வ புண்ணியம். உங்களுடைய ஸ்டோரேஜ், உங்கள் பானையில், உங்கள் பேங்க் பேலன்ஸில், உங்கள் அக்கௌண்டில் பணம் இருந்தால் மட்டுமே நீங்கள் அதில் எடுக்க முடியும்.
பேங்கில் பணம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சேமிக்கிறதுனா என்ன பண்ணலான்னு தோணுதா? அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஸ்டோரேஜ் நிறையும், பொருளாதாரம் கூடும், பணம் சேமிப்பாகும். உங்கள் ஸ்டோரேஜ் உயர்ந்தால் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் குழந்தைகள், உங்கள் பேர பிள்ளைகள் அதில் மகிழ்ச்சியில் திளைத்து வாழ முடியும். அந்த அமைப்பை நீங்கள் எந்த ராசி நட்சத்திரம் லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போங்க, நிச்சயமாக இது மாறும். இதில் நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, சார் நான் கிறிஸ்டினா இருக்கேன், முஸ்லீமாக இருக்கேன். ஒவ்வொரு ஊரிலும் அவர்கள் பிறந்த ஊரில் ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அதில் அவங்க வந்து முத முத போய் அங்கே போய் தொழுகை நடத்துவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் கிறிஸ்டின் மதத்தில் அவங்க உள்ளூரில், அவங்க பிறந்த ஊரில் ஒரு கோவிலை கும்பிட்டுருப்பாங்க, வழிபாடு பண்ணியிருப்பாங்க, அங்கே ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க, அங்கே சர்ச் இருக்கும். அந்த கோவிலுக்கு வருடம் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை போகணும். அப்போ இந்த ஸ்டோரேஜ் ஃபுல்லாகும், பாதிப்பை தராது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்கணும். நிறைய பேர் வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணே, அவங்க நம்பர் தாங்கன்னு கேட்குறீங்க. என்னுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் என்னுடைய யூடியூப்பில் அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கிடச்சிடும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ஏழு, தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தி ஏழுங்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு பேசலாம். அப்போ நாம் எந்த மதமாக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வழியில் நம்ம வந்து எதை செஞ்சாலும் சரி, நம்ம குலதெய்வ வழிபாடாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வ வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, அடிக்கடி நம்ம தாத்தா அப்பா அம்மா போய் வழிபாடு பண்ணாங்கல்ல, அந்த ஆலயத்துக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வந்தோம்னாலே நிறைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்பது உண்மையிலேயே குலதெய்வ வழிபாட்டை விடாமல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடுங்க சார். அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் உங்கள் பூர்வ புண்ணியங்கிற ஒரு பெரிய பானையில் புண்ணியங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் மட்டுமே இப்போது நம்ம அதை எடுத்து செலவு செய்ய முடியும். இப்போது காலத்தில் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். அந்த மகிழ்ச்சியான காலகட்டத்தை தரக்கூடிய இடம் என்பதும் வழிபாட்டு தலம் என்பதும் நம்முடைய குலதெய்வமே. நம்முடைய தாத்தா பாட்டன் அப்பா அம்மா எங்கே போய் வழிபாடு பண்ணாங்களோ அந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா ஸ்டோரேஜ் நிறையும்.
அதில் என்ன நண்பர்கள், நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முஸ்லீம் மதம் நான் கிறிஸ்டின் மதம் சொன்னாலும் நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் இருந்ததில் முத முத அப்பா தாத்தா பாட்டி கும்பிட்டுருப்பாங்கல்ல, எந்த ஊரில் இருந்தோமோ, நம்ம முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சு, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் போய் நம்ம எப்பவும் மாதிரி அந்த வழிபாடுகளை செய்கிற போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்முடைய தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், பாட்டன் காலத்தில், பூட்டங்காலத்தில் எதுவும் சேர்த்து வைக்கல, அதனால் நான் ரொம்ப சிரமப்படுறேங்கிற வருத்தப்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்கிற போது வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. பொருளாதாரத்திலையும் சரி, உங்கள் வாழ்வாதாரத்திலையும் சரி, உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. நீங்கள் எந்த ராசி, நட்சத்திரம், லக்கணம் எதை பற்றியும் பார்க்காதீங்க. ஒரு பூர்வ புண்ணியம் என்பது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை. ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம். குழந்தைகளை மகிழ்ச்சியாக வளர்த்து கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுபோல உங்களுடைய குலதெய்வம் பரம்பரை பரம்பரையாக வழிபாடு செய்த அந்த குலதெய்வ ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும். கண்டிப்பாக நீங்களும் வளருவீர்கள், நாங்களும் வளர்கிறோம். எல்லோருக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதம் அளிக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.